விஷாலுடைய நடிப்பில் அப்படின்னு சொல்கிறத விட வைகை புயல் வடிவேலு அவருடைய ரீஎன்ட்ரி கம்பேக் பார்க்கறதுக்காக ஆவலோட நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த திரைப்படம் தான் வந்து கத்தி சண்டை. அந்த திரைப்படத்துடைய திரைவிமர்சனத்தை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். படத்துடைய கதை அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா, ஜெகபதி பாபு வந்து ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியா இருக்காரு. அவர் வந்து ஒரு பணம் கடத்துற கண்டெய்னர்ல நிறைய பணங்களை வந்து கைப்பற்றுறாரு. அதை வந்து கவர்மெண்ட் கிட்டயும் வந்து ஒப்படைக்கிறாரு. அவருடைய தங்கச்சியான தமன்னாவை வந்து சுத்தி சுத்தி ஓடி ஓடி காதலிக்கிறாரு நம்ம விஷால். அதுக்கப்புறம் ஒரு டைம் வந்து ஜெகபதி பாபுவை வந்து தீவிரவாதிகள் கைண்ட் ஆஃப் அவங்க வந்து கடத்திடுறாங்க. இப்படி கடத்தும் போது வந்து பணம் வந்து கொடுக்கணும் அப்படிங்கும்போது விஷால் வந்து அவரை விடுவிக்கிறதுக்காக பணம் வந்து ஜெகபதி பாபுவோடைய பணத்தை வந்து கொண்டு வந்து கொடுக்குறாரு. அந்த காலகட்டத்துல தான் வந்துட்டு இந்த பணம் வந்து ஜெகபதி பாபு அரசிடம் ஒப்படைக்காம அவர் வந்து பதுக்கி வச்சிருக்க பணம் அப்படிங்கிறது விஷால் கிட்ட தெரிய வருது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்து அந்த பணத்தை வந்து விஷால் ஆட்டையை போட்டுடுறாரு. விஷால் ஏன் வந்து அந்த பணத்தை திருடுறாரு, அந்த திருடி அந்த பணத்தை வந்து என்ன பண்றாரு, தமன்னாவுடைய காதல் விஷாலோட நிறைவேறிச்சா இல்லையா அப்படிங்கிறது தான் படத்துடைய கதை. படத்துல விஷால் சூப்பரான நல்ல நடிப்பு, நல்ல நடனம், இது எல்லாமே பண்ணவர். நல்ல கதையும் வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு. ஒரு நல்ல திரைக்கதை, நல்ல டைரக்ஷன் வந்து தேர்ந்தெடுத்திருக்கலாம். அருமையான வந்து ஒரு நடிப்பு, யதார்த்தமான ஒரு விஷாலை தான் வந்து நம்ம இந்த படத்துல பார்க்குறோம். இப்போ வந்திருக்க விஜய் ஆண்டனி, விஜய் சேதுபதி இவங்களாலுமே வந்து ஜெயம் ரவி கூட வந்து நல்ல கதைகள், நல்ல திரைக்கதைகளை வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரியே வந்து விஷாலும் வந்து நல்ல பொறுப்புள்ள இதே மாதிரி அதாவது ஜெயம் ரவி, விஜய் சேதுபதி மாதிரியான திரைப்படங்களை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். மற்றபடி படத்துல வந்து தமன்னா அழகான ஹீரோயின், ரொம்ப அழகாவே வந்து வந்துட்டு போயிருக்காங்க. தேவி படத்துல பார்த்த விட இந்த படத்துல வந்து அழகு வந்து இன்னுமே கூடுதலா இருக்கு. அது இல்லாம வந்து படத்துக்கு ஒரு பலமாவும் இருக்காங்க. வழக்கமான வர ஒரு ஹீரோயினா தான் வந்து வலம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அடுத்தது படத்துல வந்து ஜெகபதி பாபு, பிரகாஷ் ராஜ் இல்லாத குறைய வந்து நமக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில ஜெகபதி பாபு அடுத்தது வந்து பூர்த்தி செய்வார் அப்படிங்கிறதுல எந்தவித ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு குணச்சித்திர கதாபாத்திரத்துல வந்து நடிச்சிருக்காரு. அது இல்லாம படத்துல வந்து வர மற்ற கேரக்டர்களும் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து நடிச்சிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சவுந்தர் ராஜா அப்படிங்கிறவர் வந்து விஷாலோடைய ஃப்ரெண்டா வந்திருக்காரு. ரொம்ப அழகான நடிப்பை, யதார்த்தமான நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. படத்துக்கு பெரிய பலம் அப்படின்னு சொல்லி என்னன்னு சொல்லணும் அப்படின்னா சூரியோட ஒரு ஃபென்டாஸ்டிக் காமெடி தான். படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவுமே வந்து தேட்டர் ஃபுல்லா வந்து சிரிக்குது. இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான காமெடி வந்து கொடுத்துருக்காரு நம்ம சூர்யா அவர்கள். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா அந்த காமெடி அவர்னாலேயே தான் வந்து படம் வந்து போகுது. செகண்ட் ஹாஃப் வந்து பார்க்கணும் அப்படின்னா வந்து ஒரு சின்ன வந்து ஒரு தொய்வு வந்து இருக்கு. நம்ம வைகை புயல் வடிவேலு வந்து பயங்கரமா கலக்குவாரு, அவரு தான் வந்து சூப்பரா இது பண்ணுவாருன்னு நினைக்கும் போது ஓகே நல்லா பண்ணியிருக்காரு. பட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வந்து இல்லை. ஒரு கம்பேக் ஃபிலிம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு நிறைய ஒர்க் அவுட் பண்ணி கொஞ்சம் நிறைய நகைச்சுவைகளை வந்து சேர்த்திருக்கலாம். ஓரளவுக்கு சிரிப்பூட்டுற அளவுக்கு தான் இருக்குதே தவிர அவருடைய கம்பேக் படம் பழைய வடிவேலு வந்துட்டாரு அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாது. இனி வரும் படங்கள்ல வந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கான ஒரு விதை தான் இது அப்படிங்கிற மாதிரி காமெடிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு.
கருப்பு பணம் பதுக்கிறதுனால அடிப்படை வசதி இல்லாத கிராமங்களுக்கு வந்து வசதிகள் செய்யப்படாம எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுதுங்கிற ஒரு அழகான மெசேஜை வந்து டைரக்டர் கொடுத்திருக்காரு. இருந்தாலுமே அதை எக்ஸிக்யூட் பண்ண விதம் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. செகண்ட் ஹாஃப்ல வந்து அந்த அளவுக்கு வந்து பூர்த்தி செய்யல அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு பெரிய பலவீனம். இதுக்கு அடுத்தது இசை வந்து இன்னொரு பெரிய பலவீனமா தான் வந்திருக்கு. தனி ஒருவன்ல ரொம்ப அழகா மியூசிக் போட்ட ஹிப்ஹாப் தமிழாவா இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு அப்படின்னு அவர்கிட்ட இந்த எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்டா தான் இருக்கு. இசை வந்து இந்த படத்துக்கு வந்து நான் கொஞ்சம் கருப்பு தான் அப்படிங்கிற பாட்டை தவிர வேற எதுவுமே இந்த படத்துல வந்து பெருசா இல்லை. அது வந்து ஒரு பலவீனமா தான் அமைஞ்சிருக்கு. இது இல்லாம சினிமாட்டோகிராஃபி மற்றும் எடிட்டிங் செல்வா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்லா பண்ணியிருக்காரு. செகண்ட் ஹாஃப்ல கடைசி ஒரு 10-20 நிமிஷம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு. நடுவில் ஒரு தொய்வு இருக்கு. இவங்க எல்லாருமே அவங்களுடைய பாத்திரங்களை வந்து ரொம்ப அழகாவே வந்து பண்ணியிருக்காங்க. மொத்தத்துல நான் படம் பார்த்துட்டு வரும்போது ஒரு ரசிகர் வந்து சொல்றாரு, என்னடா படம் எடுத்திருக்கிறாங்க, ஏண்டா இனிமேலாச்சும் ஏதாவது நல்ல படம் எடுப்பாங்களாடா அப்படிங்கிற அளவுக்கு வந்து கேட்டுட்டு இருந்தாரு. ஒரு அழகான கதை, பட் வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ண விதம் வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. கண்டிப்பா குடும்பத்துடன் போய் பார்க்க வேண்டிய திரைப்படம் அல்ல. நிறைய விஷயங்களை தவிர்க்க வேண்டியது இருக்குது. ஒரு நல்ல கமர்ஷியலான மசாலாவான படம். சூப்பரா இருக்குது படம் அப்படின்னு சொல்ல முடியாது, மொக்கையா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. இது ரெண்டுக்குமே நடுவுல ஒரு சுமாரான திரைப்படம், டைம் பாஸ் திரைப்படம். ரேட்டிங் கேட்டீங்கன்னா 2.5 out of 5 அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். மொத்தத்துல இந்த கத்தி சண்டை ஒரு சுமாரான மசாலா கலவை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். மீண்டும் இந்த மாதிரி ஒரு அழகான திரைவிமர்சனத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் பிரபு. See you, take care. திரை விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நிறைய திரை விமர்சனங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னா Prabu Talkiesல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.